துணை முதலமைச்சர் இளந்தலைவர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விழுப்புரத்தில் மாபெரும் இரத்ததான முகாம். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் இரத்ததான முகாம் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் அவர்கள் இரத்ததானம் செய்து கொடுத்து முகாமை துவக்கி வைத்தார். உடன் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் கண்ணப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, பிரேமா குப்புசாமி, கண்டமங்கலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் வாசன், தலைமை கழக வழக்கறிஞர் சுவை சுரேஷ், நகர கழக செயலாளர்கள் சக்கரை வெற்றிவேல், கோட்டக்குப்பம் ஜெயமூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர்கள் தெய்வசிகாமணி முருகவேல், பிரபாகரன், கபூர் ராஜா, கொத்தமங்கலம் சந்திரசேகர், செல்வமணி, கணேசன், சீனு செல்வரங்கன், ராஜேந்திரன், பாஸ்கர், புஷ்பராஜ், கோலியனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சச்சிதானந்தம், வளவனூர் பேரூராட்சி செயலாளர் ஜீவா, பொதுக்குழு உறுப்பினர்கள் பஞ்சநாதன், சம்பத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாவட்ட நகர சார்பு அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் பலரும் முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானத்தில் பங்கேற்றனர்.